கவலைப்படாதீங்க. யாரு எப்பேற்பட்ட வலையை விரித்தாலும் குழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான், நீங்கள் தப்பிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். வலைக்கு உங்களை நீங்களாக்கி தப்பு வைப்பார். வெட்டினவன் விழுவாங்க. பிரியமான உறவுகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினைந்திலே, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். அன்பு உறவுகளே, கால்களை எப்படியாவது சிக்க வைத்து விட வேண்டும். சிரித்து கொண்டிருக்கிற இவனை இவளை அழ வைத்து விட வேண்டும். ஒரு உபத்திரவத்தை கொடுத்து விட வேண்டும். ஒரு நெருக்கத்தை கொடுத்து விட வேண்டும். நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து நம்ம சொல்றபடியெல்லாம் கேட்க வைக்க வேண்டும் என்று சொல்லி நிறைய வலைகள் உங்களுக்கு எதிராக வீசப்படலாம். வலைகளிலே சிலர் சிக்குண்டவர்களாக, யார் என்னை விடுதலையாக்க முடியும்? இதிலிருந்து நான் எப்படி விடுதலையாகுவேன்? என்னை இந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி வைத்து விட்டார்களே, இந்த அளவுக்கு இவர் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் என்னை வைத்து விட்டார்கள் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கலாம்.
கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அப்படிப்பட்டவருடைய வலைகளிலிருந்து நான் உங்களை விடுதலையாக்க போகிறேன்.
குழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான், நீங்கள் தப்பிக்கப்படுவீர்கள். வலைக்கு உங்களை நீங்களாக்கி தப்பு வைப்பார். வெட்டினவன் விழுவாங்க, நீங்க தப்பு வைக்கப்படுவீர்கள். யாரால்? இயேசுவால். அவருக்கு நன்றி சொல்லுங்க. God bless you.